அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் பிள்ளைகள். ஒரு ஆள் கேட்குறீங்க, சார் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பேட்ச், ஆனாலும் நான் அந்த முறை ஃபிசிக்ஸ் எக்ஸாம் போகக்குள்ளேயே எனக்கு விளங்கிட்டு செகண்ட் சே தான் செய்யணுமென்ட்டு. ஆனால் நான் ஓ லெவல்லேருந்து ஏ லெவல் மட்டும் ஹார்ட் ஒர்க் போட்டு தான் படிச்சிருந்தேன். ஆனால் எக்ஸாம் உள்ள விட்டு வெளியே வரக்குள்ளேயே விளங்கிட்டு எனக்கு பி டு சி ரிசல்ட்ஸு கிட்ட தான் வரும். ஆனால் என் ஆசை பேராதனிய மெடிசின் போகணும், அப்படின்னா மெரிட்டில் பாஸ் பண்ணி நீங்கள் போகணுமென்று ஆசைப்படுறீங்க. இப்போ இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நியாயமாக பெரும்பாலான மாணவர்கள்ட்ட இருக்கிற கேள்வி தான். என்ன, நான் எக்ஸாம் ஹோலை விட்டு வெளியே வரக்குள்ள உங்களுக்கு ஒவ்வொரு பாடத்தோட ரிசல்ட்ஸும் தெரிஞ்சிருக்கும். மேபி அப்போ தெரியாட்டி கூட எம்சிக்யூவை திருத்தி பார்த்த உடனே விளங்கிருக்கும். இப்போ நம்ம எல்லாருமே ஆசைப்படுறது மெடிசின் இன்ஜினியரிங், அதுவும் மெரிட். என்ற எந்த பிள்ளைகளுக்கு நான் எப்பயுமே சொல்கிறது, ஆசைப்படுறது மெரிட்டில் போங்க, சூப்பர் மெரிட்டுக்கு ஆசைப்படுங்க, டொப்பில் ஆசைப்படுங்க. இடைக்குள்ளே எல்லாம் ஆசைப்பட்டு வேலையில் பிள்ளைகள் இந்த இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போகிற அளவுக்குரிய ஆட்கள் இல்லை. நாங்கள் நாங்கள் எல்லாமே டொப்பில் ஆசைப்படுற ஆட்கள் என்ன. ஸோ டொப்பில் ஆசைப்படுறோம்னா நாங்கள் ஹார்ட் ஒர்க் போடணும். எப்படி ஹார்ட் ஒர்க் போடுற பிள்ளைகள் ஆசைப்பட்டு மட்டும் காணுமா? ஏன்னா எங்கள் எல்லாருக்குமே பெரிய பெரிய ஆசை இருக்குது, அதுக்குரிய ஒர்க் இல்லை, ஒர்க் இல்லை. ஹார்ட் ஒர்க் போடுறேன்னா என்ன ஹார்ட் ஒர்க் போடுற? சரியாக படிக்கணுமே பிள்ளைகள். இந்த முறையே கெமிஸ்ட்ரி எம்சிக்யூ இல்லை, நான் கெமிஸ்ட்ரியை பற்றி மட்டும்தான் கேட்கிறேன். நான் மற்ற பாடம் கதைக்கிற அளவுக்கு எனக்கு தெரியாது, அதுக்குரிய நாலேஜ் இல்லை. ஸோ நான் அதை பற்றி கதைக்கே இல்லை. இந்த முறை கெமிஸ்ட்ரியில் நீங்கள் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுற புள்ள நாற்பத்தஞ்சு மார்க்ஸ் எடுக்க இல்லைன்னா அது அநியாயமே பிள்ளைகள். அப்படியே கேள்வி வந்திருக்குது. நீங்கள் வேணுமெண்டா இதுக்கு முதல் நான் போட்ட வீடியோலாம் எடுத்து பாருங்கள். இல்லாட்டி என் கிளாஸ் ஃபாலோ பண்ண பிள்ளைகள் சிக்ஸ் மந்த் ப்ராஜெக்டாக இருக்கலாம், த்ரீ மந்த்ஸ் ப்ராஜெக்டாக இருக்கலாம், கடைசியாக செஞ்ச எம்சியூ செமினாராக இருக்கலாம். சொன்ன கேள்வி அப்படியே தானே வந்திருக்குது. ஒரு நாற்பத்தஞ்சு கேள்வி அதுக்குள்ளேயே இருக்குது. எஸ்ஏ ப்ராஜெக்டில் ஜாயின்ட் ஆன பிள்ளைகள் இல்லாட்டி ஃப்ரீ எஸ்ஏ எல்லாம் செஞ்சு போட்டிருப்பேன், அதில் இருக்கிற கேள்வி தானே அப்படியே வந்திருக்குது. அதே மெத்தட் அதே கேள்வி. நாற்பத்தஞ்சு வரை இல்லாட்டி வேலை இல்லையே பிள்ளைகள். இப்போ நீங்கள் நாற்பத்தஞ்சு எடுக்கணும், அங்கால எஸ்ஏயில் ஒரு நாற்பத்தஞ்சு எடுக்கணும். அப்படி எடுத்தால் தானே பிள்ளைகள் நாங்கள் ஆசைப்படுறது எங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது முடிஞ்சுது, அதை பற்றி நீ கதைச்சு பிரயோசனம் இல்லை. நீங்கள் இப்போ ரியலைஸ் பண்ணியிருக்கிறீங்க, நான் படிக்கணுமா படிக்கக்கூடாதா, இல்லாட்டி எந்த கனவு என்னது, அது எல்லாமே இப்போ நீங்கள் முடிவு பண்ணியிருக்கிறீங்க. சிலாக்கள் சொல்லலாம் பிள்ளைகள், படிப்பு மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கையா, இல்லாட்டி படிப்பை விட்டு வந்தால் நீங்கள் பெருசாக சாதிக்கலாமண்டு. ஆனால் நம்மளை மாதிரி ஆட்களுக்கு படிப்பு மட்டும்தான் பிள்ளைகள் வாழ்க்கை, படித்தா மட்டும்தான் முன்னுக்கு வரலாம். வேறு எந்த கதையுமே கேட்காதீங்க. நான் நம்மளை மாதிரி ஆட்கள் முன்னால் வரணுமெண்டா படிப்பால் மட்டும்தான் வரலாம். இல்லாட்டி நம்மட அப்பா அம்மாமார் உம்மா அப்பாமார் பெருசாக சொத்து சேர்த்து வச்சிருக்கணும். அப்படியெல்லாம் பெரும்பாலான மாணவர்களுக்கு இருக்காதேன்னு. இப்போ இன்னும் இருக்க போகிறது எட்டு எட்டு மாதம் தான் எக்ஸாமுக்கு. ஸோ அதுக்கு முதலாவது நீங்கள் வெறி கொண்டு படிக்க தொடங்கணும் பிள்ளை. வெறி கொண்டு படித்தா மட்டும்தான் நாங்கள் பெரிய ரிசல்ட்ஸை நோக்கி போகலாம். ஏண்டா இப்போ உங்களுக்கு ஆசை இருக்கும், இன்னொரு மாதத்தில் கேட்டு பார்ப்போமே, அப்படியே கரைஞ்சி போயிடும் பிள்ளைகள் உங்களோட ஆசை. ஸோ அந்த அளவுக்கெல்லாம் விடக்கூடாது. ஸோ ஆசைப்படணும், அடுத்தது வெறி கொண்டு படிக்கணும், அடுத்தது சரியாக படிக்கணும் பிள்ளை. இந்த முறையை பேப்பரை மாதிரி தான் வார முறையும் வரப்போகுது. நீங்கள் பாஸ் பேப்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து இருபத்தி நாலு மட்டும் செஞ்சுருந்தாலே உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ப்ளஸ் நாற்பது ப்ளஸ் எம்சிக்யூ தாண்டி இருக்கும். ரிசோர்ஸ் புக்கை படிச்சிருந்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ப்ளஸ் வந்துருக்கும். சும்மாவே நீங்கள் ஐம்பது எடுக்கிற அளவுக்கு தான் பேப்பர் இருக்குது எம்சிக்யூ. எஸ்ஏயும் அப்படி தான். எஸ்ஏ ஒன்று ரெண்டு மிஸ் ஆகலாம், ஏன்டா ஸ்கீமில் இல்லாத நீங்கள் எழுதாமல் போயிடுவீங்க. ஸோ சரியாக படிங்க. எப்படி படிங்க? ஒன்று ஃபைனல் பேப்பருக்கு ஏற்ற மாதிரி அனலைஸ் பண்ணி படிங்க. என்ன கேள்வி வரலாம், என்ன கேள்வி வரக்கூடாது, என்னது படித்தா சரி, என்னது படித்தா சரி இல்லை. சில பிள்ளைகள் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னால் இருக்கிற கேள்வியெல்லாம் போய் செய்வீங்க, ஒரு பிரயோஜனம் இல்லை பிள்ளைகள். என்கிட்ட கேட்டால் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னால் இருக்கிறதே செய்யாத தான் சொல்லுவேன். நல்லா புது பேப்பரை பத்து தடவை செய், பதினஞ்சு தடவை செய், அதோட ரிசோர்ஸ் புக்கையும் எடுத்து வச்சு படி. அப்படி அதுக்கு மேல் மிச்சம் அவங்களுக்கு தேவையா? எங்களோட சிக்ஸ் மந்த் ப்ராஜெக்ட் நடக்குது பிள்ளைகள். அழகா குழந்தை பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி எல்லாமே படிப்பிக்கப்பட்டு அவ்வளவு தியரியையுமே அதில் சொல்லி அதில் கேள்வியும் செஞ்சு காட்டி இதாண்டா அடுத்த வருஷம் வரும் ரெண்டும் போட்டு காட்டுவேன். போன முறை போட்ட வீடியோ இருக்குது, வேணுமெண்டா அதையும் நான் எடுத்து எடுத்து வெட்டி வெட்டி போடுறேன். இதான் இந்த இந்த கேள்வி தான் வருமெண்டு போட்டது அப்படியே இருக்கும் பிள்ளைகள். அதெல்லாம் புதுசாகணும்னு சொல்கிற இல்லை, ஃபைனல் பேப்பரை பார்த்தா வழங்கிடும், இப்படி தான் வரப்போகுதுண்டு. ஸோ ஆசைப்படுங்க, சரியாக படிங்க. உங்களோட ஆசையை ஒரு நாளுமே இழந்து போட்டுறாதீங்க. ஏண்டா இது இது இந்த ஆசைப்பட்டுட்டு சின்ன வயசுலேருந்து பதினாலு ஆண்டு மட்டுமே, பன்னெண்டாம் ஆண்டு பதிமூணாம் ஆண்டு ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் பதினாலாம் ஆண்டு எக்ஸாமுக்கு வந்திருப்பீங்க. அத்தனை வருஷம் படித்து போட்டு திரும்பி உங்களோட டாக்டர் கனவை விடுறியா? சரி, அது மிஸ் ஆகினா கூட யூனிவர்சிட்டி கனவை விட இயலுமா பிள்ளைகள்? இயலாது. படிக்கணும். எப்படி படிக்கணும்? வெறி கொண்டு படிக்கணும். அதுக்குரிய வழிகாட்டெல்லாம் தொடர்ச்சியாக நான் செய்து கொண்டிருப்பேன். வேணுமெண்டா டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டெலி வாட்ஸ்அப் குரூப்லேயும் Telegram குரூப்லேயும் லிங்கை போடுறேன், ஜாயின் ஆகுங்க. தொடர்ச்சியாக உங்களுக்கு அப்டேட் வந்து கொண்டே இருக்கும்.